ஹாய், இப்போ நம்ம வரகரிசி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் வரகரிசி, ஹாஃப் கப் இட்லி ரைஸ், கால் கப் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே ஒரே வெசலில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போது இதை நம்ம ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் ஊற வச்சுட்டு கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை ஒரு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் ஃபார்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போது மாவு நல்லா எயிட் ஹவர்ஸ் ஃபர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்து கரைச்சி வச்சாச்சு. இதை இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியாக வரகரிசி தோசை ரெடி ஆயிடுச்சு.